ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா புளி சாதம் தான் செய்ய போகிறேன். என்னோடய ஸ்டைலில் நான் எப்படி செய்கிறேங்கிறத தான் வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள். இப்போ வந்து புளி வந்து ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு எடுத்து ஊற வச்சுருக்கேன். இது கூடவே 1/2 டீஸ்பூன் வந்து சீரகம், 1/2 டீஸ்பூன் வெந்தயம், 1/2 டீஸ்பூன் வந்து மிளகு, நல்ல மிளகு போட்டிருக்கேன். இது நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்தெடுத்து இதை பொடி பண்ணி வச்சுக்கலாம். பார்த்தீங்கன்னா சாதம் வந்து நான் சோறு வடித்து வச்சுருக்கேன். அதில் பாதி ஒரு டம்ளர் அளவுக்குள்ளே சாப்பாடு தான் நான் வந்து பிரட்டி எடுக்க போகிறேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா தாளிப்புக்கு பூண்டு, வரமிளகா, பருப்பு, கறிவேப்பிலை அதெல்லாம் போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சட்டி இது ஸ்டவ் பற்ற வச்சு பாத்திரம் அடுப்பில் வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றி கடுகு ஜீரகம் போட்டு நல்லா தாளிச்சதுக்கு பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம இந்த பருப்பு, பூண்டு, வரமிளகா, கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா பிரட்டி விட்டுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக்கு போடுங்க. பிடிச்சவங்களுக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. பொரிய விட்டுட்டு நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டு அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா மசாலா போட்டுக்கலாம். மஞ்சள் தூள், மிளகாத்தூள் 1 டீஸ்பூன் போட்டிருக்கேன். மல்லித்தூள் வந்து 3/4 டீஸ்பூன் போட்டிருக்கேன். இது கூடவே பார்த்திங்கன்னா காயப்பொடி வந்து 1/2 டீஸ்பூன் போட்டிருக்கேன். போட்டு இந்த எண்ணெயில் நல்லா பரட்டி விட்டுக்குருவோம். அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு பரட்டி விட்டுட்டு இப்போ வந்து புளி கரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த புளியை வந்து இதில் ஊற்றி நல்லா கொதிக்கட்டும். நல்லா பரட்டி விட்டுட்டு நம்ம தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு அந்த பொடி நம்ம பொடிச்சு வச்சுருந்தோம் இல்லையா பொடி, அந்த பொடியை வந்து இதில் 3/4 பாகம் அளவுக்கு போட்டு நல்லா பரட்டி விட்டு மூடி வச்சு கொதிக்க வச்சுக்கலாம். கொதித்ததுக்கப்புறமா நல்லா கொதித்து எண்ணெயெல்லாம் தெளிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து சாதத்தை போட்டு அப்படியே பிரட்டி எடுத்துக்கலாம். சூப்பராக இருக்கும். இது ஈஸியாகவும் சிம்பிளாகவும் செய்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் வந்து எல்லாமே ஈஸியாக சிம்பிளாக ஒரு டேஸ்டியான ரெசிபி தான் நான் போடுறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெயெல்லாம் நல்லா தெளிஞ்சு வந்துருச்சு, வத்திருச்சு. இப்போ உப்பு நமக்கு தேவைன்னா உப்பு பார்த்துட்டு உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா சாப்பாட்லேயும் நம்ம உப்பு போட்டு வடித்து வச்சுருக்கேன். அதனால் இதுக்கு தேவையான அளவு நம்ம பார்த்துட்டு உப்பு போட்டுக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த பொடியும் போட்டு நல்லா பிரட்டி விட்டுட்டு சாதம் போட்டு நல்லா கிளறி எடுத்துக்கலாம். சூப்பரான ஒரு புளி சாதம், ஈஸி அண்ட் சிம்பிள் டேஸ்டியான புளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள்.
பாருங்கள், நல்லா இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து வெள்ளை சாதத்துக்கு அது தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் ஒரு ஸ்பூன் வந்து அதில் எடுத்து வச்சுருக்கேன். பாக்கி நல்லா சாதத்தை போட்டு பரட்டி எடுத்திருக்கேன். கண்டிப்பாக ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு லஞ்சுக்கு, ஆஃபீஸ்க்கு கொடுத்து விட்றதுக்கு ஒரு பெட்டரான சூப்பரான புளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போடுங்க. இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. பாருங்கள், சாதம் வந்து எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்ட்டு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.